ஓம் சரவணபவாய நமோ நம.
ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றிய திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் செங்கீரைப் பருவம் பாடல் நான்கு.
மீனாறு பேரகழி ஏழுமோர் அகழியென மேவனை தோர்விராவ. வேதாள பூதங்களாட மண்ணக முழுது மேதினி பெயர் விளங்க. கானாறு கற்பகக் காவும் யாவுங்கவர் கருந்தைத்தியர் குழாம். வெங்களத் திதிர்ந்து விதற பொருதுமொன்றி றாத கண்டூதி சிற்துழிப்பா. நூனாறு வெள்வேலு முள்வாளும் வென்று மிக்கொளிர்கருங்கட் செய்யவா. ஒரு தெய்வயானை இருவ முலை கோடு கொண்டு உழுது துழக்குந்தொரு. தேனாறு வட்டெழு கடம்பணி தடம்புயன் செங்கீரை ஆடி அருளே. செருவிடைக் குழகனரு திருவிடைக்கழி முருக செங்கீரை ஆடி அருளே.
பொழிப்புரை. மீனின் நாற்றம் பொருந்திய ஏழு கடல்களும் அகழியாக விளங்குகின்றதும், நிணங்களோடு பொருந்திய வேதாள பூதங்கள் ஆட மேதினி என்ற பெயரோடு விளங்குகின்றதும் ஆகிய மண்ணகம் முழுவதையும், காற்று மணம் பெற்று வீசும் கற்பகச் சோலை பொருந்திய விண்ணகத்தையும் கவர்ந்து கொண்ட கரிய அசுரர் கூட்டமாகிய போர்ப்படையின் உட்புகுந்து கிழித்து, முன்பு தீராத தினவு சிறிதளவு தீர்ந்திட்டதால், ஊன் நாறும் வெள்வேலையும் ஒளிர் வாளையும் தனது தோற்றத்தாலும் செயலாலும் வென்று மிகுந்து ஒளிரும் கருங்கண்களையும் சிவந்த வாயையும் உடைய தெய்வயானையின் இரு மார்புகளாகிய கொம்புகளால் உழுது உழுது உழக்கும் போதெல்லாம் தேன்மணம் மிகுந்து எழும் கடம்ப மலர்களை அணிந்த பெரிய தோள்களை உடைய குமரனே! உங்கள் தலையை உயர்த்தி, தவழ்ந்து வந்து, மழலை மொழி பேசி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். போர்க்களத்தில் வீரத்தோடு திகழ்பவனும் திருவிடைக்கழியில் அடியார்க்கு அருள எழுந்தருளி இருப்பவனுமாகிய குமரா! நீ செங்கீரை ஆடி அருள்க.